போதைப்பொருள் பயன்படுத்திய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ள நடிகர்கள் ஸ்ரீகாந்த் மற்றும் கிருஷ்ணா ஆகியோரின் ஜாமீன் மனு மீதான உத்தரவை சென்னை உயர்நீதிமன்றம் நாளை பிறப்பிக்க உள்ளது. இதுகுறித்து பொதுமக்களின் கருத்துக்களோடு தந்தி டிவியின் 7 மணி பிரைம் டைம் செய்திகள் நிறைவடைகிறது. மீண்டும் சந்திப்போம் நாளை இரவு 7 மணிக்கு. நன்றி, வணக்கம்.
அவங்கள அரெஸ்ட் பண்ணது கரெக்டான இதுதான், கண்டிப்பாக பண்ணி தான் ஆகணும். தண்டனைன்றது வந்து அவங்கள நல்லா விசாரித்து அவங்களுக்கு மேலே எதனா இருக்காங்களா, யார் யார் இருக்காங்கன்றதும் கண்டுபிடிக்கணும். அதுக்கு இவங்க வெளியே வர்றது நல்லா இருக்காது.
அவங்களுக்கு ஜாமீன் கொடுக்கலாம். ஏற்கனவே தண்டனை அனுபவிச்சிருக்கிறாங்க. இருந்தாலும் இதில் சம்பந்தப்பட்ட அனைவர் மேலையும் காவல்துறையினர் நடவடிக்கை எடுக்குமாறு என்னோட கருத்தை தெரிவிச்சுக்கிறேன்.
ஜாமீன் கொடுக்கறது வந்து கோர்ட்டோட இது, அதில் நம்ம தலையிட முடியாது. பயன்படுத்தணும் வண்டி கைது செய்யும் போது அதை விற்பனை யார் வாங்குனது கொடுத்தது அதெல்லாம் விசாரித்து கைது பட்டால் இள சமுதாயத்தை இந்த போதைப் பொருளிலிருந்து நம்ம காப்பாற்ற முடியும்.
அவங்கள வெளியே விடாதீங்க. அவங்களால யார் என்ன, யார் அவங்களுக்கு கொடுத்தாங்க, அவங்க யாராண்டந்து வாங்கி அவங்க யூஸ் பண்ணாங்க, அதெல்லாம் தெரிஞ்சுதுன்னா நீங்கள் அவங்களுக்கு கடுமையான தண்டனை கொடுங்க. நீங்கள் நடவடிக்கை எடுத்தீங்கன்னா அடுத்தவங்களுக்கும் என்ன ஏதுன்றதுனால பயம் இருக்கும்.
எவிடன்ஸை பொறுத்து தான் வந்து நீதிமன்றம் முடிவெடுக்கும். அதே சமயத்தில் வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த விஷயத்தை வந்து இன்னும் துரிதப்படுத்தி செய்தாங்க அப்படின்னா வந்து இன்னும் மேற்கொண்டு நிறைய விஷயங்கள் வந்து வெளியே வர வாய்ப்பு நிறைய இருக்குது. முதல்ல இந்த போதைப் பொருளை வந்து அறவே ஒழிக்கணுன்றது தான் வந்து மக்களுடைய எண்ணமாகவும் இருக்குது.
கிருஷ்ணாவும் ஸ்ரீகாந்துக்கும் ரொம்ப இது பார்த்து கரெக்டாக இல்லையான்னு சொல்லிட்டு தான் அவங்களுக்கு ஜாமீன் தண்டனை இல்லாட்டி தர வேணாம். 2 வருஷம் 3 வருஷம் உள்ள தூக்கி போட்டுங்க. சிறுபான்மை மக்கள் பாதிக்கப்பட மாட்டாங்க, சின்ன சின்ன பசங்க. அதனால் நீங்கள் தான் அதனுடைய இது ஜாமீன் தராமல் அடுத்தவங்க பயப்படுற மாதிரி தமிழ்நாடு அரசு ஒழுக்கமாக செய்ய வேண்டும்.
ஜாமீன் தரக்கூடாதுன்றது என்னோட கருத்து. ஏன்னா அவங்க சினிமா நடிகர் உயர்ந்த இடத்துல இருக்காங்கன்றதுக்காக அவங்களுக்கு கேட்டதுமே ஜாமீன் தரக்கூடாது. மேலும் இந்த வழக்குல 2 நடிகர்கள் மேலதான் நடவடிக்கை எடுத்திருக்காங்க. இது பத்தாது, போதைப் பொருள் பயன்படுத்துறது வந்து ஒரு பெரிய இஷ்யூ. ஸோ இதுல யார் யாருக்கெல்லாம் சம்பந்தம் இருக்கோ அவங்க மேல எல்லாம் நடவடிக்கை எடுக்கணும்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் CID Shakuntala வெள்ளிதோறும் இரவு 8 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.